Welcome to this channel 12th standard நீங்கள் and this video is for you. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற நம்மளுடைய 12th Tamil புக்கில் முதல் இயலில் இருக்கிற முதல் செய்யுளான தன்னேர் இலாத தமிழ் ஒரு மனப்பாட பகுதியும் கூட. ஸோ இது நம்மளுடைய நியூ சிலபஸ் புக்குடைய நியூ சிலபஸில் ரெடியூஸ்டான ஒரு நியூ அப்டேட்டட் புக்குடைய வெர்ஷன் தான். ஸோ தன்னேர் இல்லாத தமிழ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தன்னேர் இல்லாத தமிழ் அப்படின்னா தன் பெருமையை இழக்காத தமிழ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இது எதுலேருந்து எடுத்தது அப்படின்னா, தண்டி அலங்கார உரைமேற்கோள் பாடலில் தண்டி அப்படிங்கிற ஆசிரியர் அவர் எழுதின ஒரு பாடல் தான். ஸோ கவிதை பேழை இயல் 1இல் ஒன்றுது. ஸோ நுழையும் முன் வாசிச்சு வச்சுக்கோங்க. Mostly which is related to அந்த எதுக்கு எதை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னா, அந்த பாடலும் அந்த பாடலில் உள்ள கருத்தையும் மேற்கொண்டு தான் அந்த நுழையும் முன் பகுதியை நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த நுழையும் முன் பகுதியை எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, உங்களுடைய நெடுவினா எழுதும் போதும் சரி, ஒரு சிறுவினா எழுதும் போதும் சரி, இந்த நுழையும் முன் பகுதிகளையும் நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லபடியாக நம்மளுக்கு நம்மளுடைய கருத்துக்கள் ரொம்ப அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி செய்யுள் பகுதி எல்லாமே மிக சிறிய செய்யுள் பகுதி அப்படிங்கிறனால உங்களுக்கு கருத்துக்களும் உங்களுக்கு எழுதுறதுக்கான வழமை தன்மையும் அதிகமாக இருக்கும். ஸோ வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை மிக்கது தமிழ். ஸோ வானத்தை அளக்க முடியுமா நம்மளால் அப்படின்னா முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது அவ்வளோ பெருசு. அதே மாதிரி தான் அதோடைய வலிமை, தமிழுடைய வலிமை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலத்தினும் பெரிது, ஒரு நிலத்தோட ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லலாம். நம்ம குறிப்பிட்ட நிலத்தை அழைக்கலாம். இந்த உலகத்தில் உள்ள நிலத்தை ஃபுல்லாக அளக்கணும் அப்படின்னா அது பாசிபிலிட்டி கம்மி தான், வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி வானம் விட பெருசு, வானம் எவ்வளோ பெருசோ அதை விட பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடல் எவ்வளோ ஆழமோ அதே அளவு ஆழம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிலாம் தமிழுடைய பரப்பு, அதோட பெருமை, அதோடைய விரிவு, அதோடைய பரப்பு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு மொழி, அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அதிகமான ஒரு மொழியான இருக்குது, அது எவ்வளோ கருத்துக்கள் எவ்வளோ ஆழமாக இருக்குது அப்படிங்கிறது தான் புலவர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. நிகரற்ற ஆற்றல் கொண்ட இந்த மாதிரி ஒரு நிகரே இல்லாத ஒன்றையும் தமிழையும் கதிரவன் அப்படின்னா சூரியன் தெரியும்ல, அது ரெண்டுத்தையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதை பற்றி எழுதின பாடல் தான் இது. ஸோ இந்த பாடலுக்குள்ளே போயிடலாம். ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ் தண்டி. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா ஆசிரியருடைய பெயரையும் கண்டிப்பாக எழுதணும். இந்த தூ இது எல்லாமே நீங்கள் வாசிக்கும் போது எழுதணும். அதனால் அவங்க ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. திரும்பியும் ஒரு தடவை வாசிக்கிறேன், இது மனப்பாட பாடலுங்கிறனால. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழினே ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னே தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேரில்லாத தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பயன்படுத்தியிருக்கிற பாவகை என்ன அப்படின்னா நேரிசை வெண்பா.
பாடலின் பொருள்: உயர்ந்த மலைகளுக்கிடையே தோன்றி, ஒரு உயர்ந்த மலைகளில் தோன்றி மக்களால் போற்றப்பட்டு கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தோடைய புற இருளை அகற்றுறது ஒன்று. புற இருள் அப்படின்னா வெளியில் இருக்கிற ஒரு இருட்டை எல்லாத்தையும் அகற்றுறது, அதை தள்ளி வச்சு வெளிச்சத்தை கொண்டு வர்றது ஒன்று. பொதிகை மலையில் தோன்றி சான்றோர்களால் தொழப்பட்டு மக்களின் அறியாமை, அதாவது மக்களுக்கு அந்த மொழியில் உள்ள வார்த்தைகள் தெரியாததை அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அறியாமை அப்படிங்கிறத இருளை போக்கி ஒப்புமை இல்லாதது இருப்பது இன்னொன்று, அதுக்கு கம்பேர் பண்ணுற லெவலில் இல்லாதது இன்னொன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இருளை போக்கும் இவ்விரட்டில், இது ரெண்டும் என்னதான் பண்ணுது? இருளை தான் அகற்றுது. அந்த சூரியன் கதிரவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா வெளி உலகத்துடைய இருளை அகற்றுறான். ஆனால் இந்த தமிழ்மொழி உள்ளே இருக்கிற அக இருளை என்ன பண்ணுது அப்படின்னா அகற்றுது. இதில் ஒன்று ஒளிகின்ற கதிரவன், இன்னொன்று அதுக்கு நிகரில்லாத தமிழ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ தனக்கு நிகர் இல்லாத தமிழ் அப்படிங்கிறது தான் தன்னேர் இல்லாத தமிழ் அப்படின்னு நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அடுத்து அணி, அதோடைய விளக்கம், அது மட்டும் இல்லாமல் இலக்கண குறிப்பு, உறுப்பு இலக்கணம், புணர்ச்சி விகுதி தெரியுமா, நூல்வெளி, கற்றவை கற்ற பின் பற்றி அடுத்த வீடியோவில் நான் உங்களோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.